சரி சார், சனிக்கிழமையே இப்போ வந்து ஃபுல்லாக இது பண்ணியிருக்கீங்க, இது எப்படி கண்டுபிடிச்சிங்க இவங்கெல்லாம் வருவாங்கன்ட்டு?
சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயந்துட்டீங்களா அப்புறம் தாலின்னு அப்படின்னு போட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டோம்.
ஆ சரி.
கரெக்டாக பார்த்து சனிக்கிழமை சாயங்காலமாக போட்டோம்.
ஆ
நம்ம பசங்கெல்லாம் லீவு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கோம், அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க.
ஆ
அதுக்கு அடுத்து நல்லா போகுது, பீக்லேயே போயிடும், இந்த வீச்சு எதையாவது இன்னொன்று செய்வோம், பதில் சொல்லுங்க அப்படின்னு இன்னொன்று போட்டா
ஆ சரி.
போவே இல்லை. அப்புறம் தான் கண்டுபிடிச்சோம், ஓ நம்ம வாரியர்ஸ் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் வாரியராக இருக்காங்க, அப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னா நம்ம சனிக்கிழமை நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு எங்கள் தலைவரை பட்டி டிங்கரிங் பண்ணி இப்போ ரெடி பண்ணிடுவோம். எங்களுக்கு அதை விட டாஸ்க் என்ன தெரியுமா, அவர் சீக்கிரமாக எந்திரியே மாட்டார்.
ஆ
அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிப்பு எழுப்பி ரெடி பண்ணி அந்த ஊட்டாண்டிருந்து வெளியே கூட்டாந்து அவருக்கு ரிஹர்சல் கொடுத்து 3 மாவட்டம் ஒரு நாளில் நாங்கள் பண்ணுறதுலாம் சாத்தியம் இல்லை சார். ஆ
நீங்கள் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
ம்
இந்த பிரச்சனை எதுவும் வரக்கூடாது சொல்லிட்டேன். முக்கியமான பிரச்சனை, வரவனுங்க ஒரே மாதிரி சட்டை போட்டு வரக்கூடாது. பெரிய பிரச்சனையா இருக்குது எங்களுக்கு. ஒரே மாதிரி சட்டை, அந்த கேஸை வந்து ஒரு மாசம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி சார்.
சும்மா புரியுதா?
ம்.